பரபரப்பா விறுவிறுப்பாக ஒரு அறுவடை. ஸ்கூலுக்கு போகிறக்கு முன்னாடி கொஞ்சம் பூக்கள்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே என் பசங்க வந்துட்டாங்க. ஒரே ஒரு பாவக்காய் மட்டும் இருந்துச்சு. முன்னாடி எக்ஸ்ட்ரா ரெண்டு பாவக்காய் இருந்தனால ஒரு பாவக்காய் பறித்து அது பொரியல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பாவக்காய் பறிச்சிட்டோம். அப்புறம் பன்னீர் ரோஸு டெய்லி ஒரு மூணு பூ தான் பூக்குது. அது என்ன அப்படின்னே தெரில, சொல்லி வச்ச மாதிரி ஒரு மூணு பூ மூணு பூ டெய்லியும் பூத்துட்ருக்கு. அப்புறம் ஜீனியாவில் கலர் கலராக ஒரு அஞ்சு கலர் இருக்குங்க. அதில் ஒரு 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 பூ ஒரு ஒரு பூ மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா என் பாப்பாவோட ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவள் தலைக்கும் ஒரு ரெண்டு மூணு பூ வைப்பா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பறித்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி, மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு அஞ்சாறு பூ இருந்துச்சு, அதுவும் பறித்து எடுத்தாச்சு. தக்காளி இந்த டைம் தான் கோழிகள் விட்டு வச்சிருக்கு. ஒரு அஞ்சாறு வகை தக்காளி செடி இருக்குது. எதுலேயுமே வந்து நம்ம பார்த்து வச்சுட்டு போவோம், அதுக்கு முன்னாடி அவங்க பறித்து சாப்பிட்றாங்க. இந்த டைம் மட்டும் கொஞ்சம் தக்காளி கிடச்சிது, அதை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜீனியா பூ பாருங்களேன், பார்க்குறக்கே அப்படியே இந்த பேப்பர் பூ மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. கலரும் செமையாக இருந்துச்சு. அதில் ஒரு ரெண்டு பூ மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த மல்லிகைப்பூ வந்து கர்ச்சிப்பில் வச்சு வச்சு மோந்து பார்க்குறக்காக நான் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மல்லிகைப்பூ வாசனை ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் அது மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் செவன் டேஸில் காஞ்சு போயும் இருந்துச்சு, ஒன்று ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்துகிட்டு என் பாப்பாவுக்கு ஒரு மூணு பூ வச்சு அனுப்பியாச்சு.